வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, தலைச்சன் பெண்ணிற்கு தலைச்சன் மாப்பிள்ளை கூடாதா ஏன்? ஒரு சின்ன தலைப்பு தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 இயர் டிப்ளமா இன் Acupuncture பேசிக்ஸ் தான் வர்மா கோர்ஸ் நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். தலைச்சன் பெண்ணிற்கு தலைச்சன் மாப்பிள்ளை கூடாதா ஏன்? தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாது என்று சொல் வழக்கை ஒரு குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பிறந்த ஆணுக்கு மற்றொரு குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிறந்த பெண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடாது என்று சொல் வழக்கில் பேசப்படுகிறது. இது ஏன் என்று பார்க்க வேண்டும். இதிலேயே தலைச்சன் பெண்ணிற்கும் தலைச்சன் மாப்பிள்ளைக்கும் திருமணம் செய்யக்கூடாதா? ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு பிள்ளையோடு நிறுத்தி விடுகிற இந்த காலத்தில் தலைச்சனுக்கு தலைச்சனை திருமணம் செய்வதை தவிர வேறு வழி இல்லை என்பதும் உண்மைதானே? இந்த சொல் வழக்கிற்கு உண்மையான பொருள்தான் என்ன? அது சேஷ்ட மாதம் என்பது வைகாசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் துவங்கி ஆனி மாதம் அமாவாசை வரை உள்ள காலம் சேஷ்ட மாத காலம் என்பர். இந்த சேஷ்ட மாதத்தில் பிறந்த மூத்த குமாரனுக்கும் ஜேஷ்டகுமாரன், அந்த ஜேஷ்ட மாதத்தில் பிறந்த மூத்த குமாரத்தி ஜேஷ்ட குமாரத்தி, ஜேஷ்ட மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இணைக்கக்கூடாது என்பது எப்படி ஒரு கருத்து. அதாவது வைகாசி அமாவாசைக்கு மறுநாள் முதல் ஆனி அமாவாசை உள்ள காலத்தில் பிறந்த தலைச்சன் பெண்ணுக்கும் தலைச்சன் ஆணுக்கும் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி மீறி செய்தால் சந்ததி பாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. காலாமிர்தம் என்கிற ஜோதிட நூல் இதனை திரிசேஷ்டை என்ற ஜோதிட அறிஞர்கள் கூறுகின்றனர். உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்களது குழந்தைகளுக்கு தேர்ந்தெடுங்கள். இல்லாத குழப்பத்திலிருந்து மீண்டு கொள்ளுங்கள். தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாது என்ற கூறுவது முற்றிலும் தவறான கருத்தாகும். இல்லங்களில் உள்ளங்களில் இருக்கும் குழந்தைகளுக்கு வரன் பார்க்கும் பொழுது இந்த தலைச்சன் தலைச்சன் என்பத இந்த பிரச்சனைகளிலிருந்து இந்த மாதத்தை மட்டும் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். ஓகேவா? மற்றபடி வேறொன்றுமில்லை. மற்ற தலைச்சனுக்கு தலைச்சன், தலைச்சன் பெண்ணுக்கு தலைச்சன் ஆண் திருமணம் செய்யலாம், சுபம் உண்டாகும். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.